முதுகலை ஆசிரியர் வணிகவியல் போட்டித் தேர்விற்கு தயாராகக்கூடிய அனைத்து பணியாளர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு லேபர் வேரியன்ஸ். அதில் வந்து ஃபார்முலாஸ் எப்படி நம்ம ஈஸியாக வந்து மெமரி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம நேரடியாக காணொலிக்குள்ளே போயிடலாம். இப்போ லேபர் வேரியன்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எஸ்ஆர் அப்படிங்கிறதுக்கு என்ன ஃபுல் ஃபார்ம் அப்படின்னு பார்த்தோம்னா standard rate of labour per hour. SH அப்படிங்கிறது standard hours of actual production per output. RSH அப்படிங்கிறது ரிவைஸ்டு ஸ்டாண்டர்ட் ஹவர். ஏஹெச் அப்படிங்கிறது வந்து ஆக்சுவல் ஹவர்ஸ். ஏஆர் அப்படிங்கிறது actual rate of labour per hour. இப்போ ஃபார்முலாஸ் எப்படி நம்ம ஈஸியாக உருவாக்கலாம் அப்படிங்கிறத நான் வந்து நினைவில் வச்சுக்கலான்றதை சொல்கிறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ஃபார்முலாஸ் மறக்காது. ஏற்கனவே நம்ம வந்து மெட்டீரியல் வேரியன்ஸ் எப்படி ஃபார்முலாஸ் வந்து மெமரி பண்ணணுமோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதையும் நம்ம ஈஸியாக வந்து கற்றுக்கிற போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி வந்து இந்த ஃபார்முலாஸ் வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்குரிய ட்ரிக்ஸை வந்து நான் சொல்கிறேன். இதில் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து SH into SR, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா AH into AR, AH into SR, AH into SR, R SH into SR. ரைட்டா? இந்த மாதிரி பேட்டர்னில் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா எழுதிக்கோங்க. இந்த மாதிரி பேட்டர்னில் SH into SR அப்படிங்கிறத சென்டரில் எழுதிட்டு ஒரு சைடு வந்து AH into AR, AH into SR, இன்னொரு சைடில் வந்துட்டு AH into SR, RSH into SR அப்படிங்கிறத எழுதிங்க. இதுக்குரிய ஃபுல் ஃபார்ம் தான் நான் மேலே வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன், பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இப்போ இதை வச்சுட்டு நம்ம வந்து கோடு போட்டு விளையாண்டு ஃபார்முலாவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உருவாக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா SH into எஸ்ஆர்லேருந்து AH into AR இதுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு LCV, அதாவது லேபர் காஸ்ட் வேரியன்ஸ்க்குரிய ஃபார்முலா. சரிங்களா? லேபர் காஸ்ட் வேரியன்ஸ்க்குரிய ஃபார்முலா. இப்போ labour cost variance equal to SH into SR minus AH into AR. இதான் வந்து ஃபஸ்ட்டு ஃபார்முலா. அடுத்து செகண்ட் ஃபார்முலா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே SH into SR, அதான் மையம். அதை மையமாக வச்சுக்கிட்டு ரெண்டாவது வந்து நீங்கள் எங்கே போகிறீங்க அப்படின்னா AH இன்ட்டு எஸ்ஆருக்கு போகிறீங்க. AH இன்ட்டு எஸ்ஆருக்கு போகிறீங்க. இதுதான் செகண்ட் ஃபார்முலா. சரிங்களா? இது வந்து லேபர் எஃபிஷியன்சி வேரியன்ஸு. ஃபஸ்ட்டு பார்த்தது லேபர் காஸ்ட் வேரியன்ஸு, இப்போ பார்க்குறது லேபர் எஃபிஷியன்சி வேரியன்ஸு. அப்போ LEV அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா SH into SR minus AH into SR. சரிங்களா? அடுத்தாப்புல தேர்டு ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏஹெச் இன்ட்டு எஸ்ஆர்லேருந்து ஏஹெச் இன்ட்டு ஏஆருக்கு நீங்கள் போக போகிறீங்க. சரிங்களா? ஏஹெச் இன்ட்டு எஸ்ஆர்லேருந்து ஏஹெச் இன்ட்டு ஏஆருக்கு போக போகிறீங்க. இது வந்து லேபர் ரேட் வேரியன்ஸு. சரிங்களா? Labour rate variance. இப்போ லேபர் ரேட் வேரியன்ஸுக்குரிய ஃபார்முலா வந்து பார்த்தீங்க அப்படின்னா, லேபர் ரேட் வேரியன்ஸுக்குரிய ஃபார்முலா வந்து AH into SR minus AH into AR அப்படின்றத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ரைட்டா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபோர்த்து ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் எஸ்ஹெச் இன்ட்டு எஸ்ஆர்லேருந்து RSH into எஸ்ஆருக்கு வந்துருங்க. ஆர்எஸ்ஹெச் இன்ட்டு எஸ்ஆருக்கு வந்துருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா லேபர் ஈல்டு வேரியன்ஸு. ஃபோர்த்து ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா லேபர் ஈல்டு வேரியன்ஸு. இப்போ labour yield variance equal to RSH into, sorry, இதில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து எப்பவும் போட்டது மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். SH into SR minus RSH into எஸ்ஆர்னு போட்டுக்கலாம். ரைட்டா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆர்எஸ்ஹெச் இன்ட்டு எஸ்ஆர்லேருந்து ஆர்ஹெச்எஸ் இன்ட்டு எஸ்ஆர்லேருந்து ஏஹெச்எஸ் இன்ட்டு எஸ்ஆருக்கு இது வந்து லேபர் மிக்ஸ் வேரியன்ஸு அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? லேபர் மிக்ஸ் வேரியன்ஸு. இப்போ லேபர் மிக்ஸ் வேரியன்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா RSH into SR minus AH into SR. சரிங்களா? இப்போ இந்த பேட்டர்னில் நீங்கள் வந்து ஞாபகத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு ஞாபகத்தில் வந்துடும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேபர் காஸ்ட் வேரியன்ஸ், அது வந்து SH into SR minus AH into AR. Second ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேபர் எஃபிஷியன்சி வேரியன்ஸு, அது வந்து SH into SR minus AH into SR. சரிங்களா? அடுத்து தேர்ட் ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேபர் ரேட் வேரியன்ஸு, இது வந்து AH into SR minus AH into AR. அடுத்து ஃபோர்த் ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேபர் ஈல்டு வேரியன்ஸு, அது SH into SR minus RSH into SR. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லேபர் மிக்ஸ் வேரியன்ஸு, அது வந்து பார்த்தீங்கன்னா RSH into SR minus AH into SR. சரிங்களா? இதான் வந்து அந்த பேட்டர்னு. நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து தெளிவாக தெரியும். அதனால் தெளிவாக பார்த்துக்குங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஐடியல் டைம் வேரியன்ஸ் அப்படின்னு ஒன்று கேட்பாங்க. எப்பயாவது ரொம்ப ரேராக கேட்பாங்க. இதை நீங்கள் எப்படி ஞாபகத்தை வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிம்பிளாக வந்து ideal time hour into ஸ்டாண்டர்ட் ரேட் பர் ஹவர், சரிங்களா? ஸ்டாண்டர்ட் ரேட்டு பர் ஹவர் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, அவ்வளோதான், சரிங்களா? இது வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா அட்வர்ஸாக இருக்கும், சரிங்களா? இப்போ வந்து இது பாசிட்டிவாக இருந்தால் ஃபேவரபுள், நெகட்டிவாக இருந்தால் அட்வர்ஸ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ இந்த பேட்டர்னை நீங்கள் பயன்படுத்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து உங்கள் ஃபார்முலாஸ் வந்து நீங்கள் ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கலாம். பயனுள்ள வகையில் இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அடுத்தடுத்த காணொலிகளில் சந்திக்கிறேன். தொடர்ச்சியாக பதிவுகள் இருக்கும். அனைவருக்கும் பகிருங்கள். நன்றி.